Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு kadalpaasi ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். எப்போதும் போல் kadalpaasi செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நோம்பு திறக்கிறப்ப இது வந்து ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் அகர் அகர் kadalpaasi வந்து நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இதில் கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு இருக்குது. இந்த அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படியே நீட்டமாக ஸ்ட்ரிப்பாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். ஒரு கொதிலே நல்லாவே வந்து கரைஞ்சிரும். இது ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துடும். நீங்கள் இதுக்கு பதிலாக சைனா கிராஸ் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி வந்து வறுத்த ரவை தான், கடைகளெல்லாம் வறுத்த ரவை கிடைக்கும்ல, அதுதான் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதனால் வறுக்கலாம் தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இரு ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரவையுமே வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து வேகிற பொருள் தான். அதனால் வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் நீங்கள் ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ரவை வந்து நல்லாவே வந்துடும். இப்போது இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இது வந்து ரவை ஒரு கொதி வந்த உடனே இந்த பாலை சேர்த்துருங்க. நான் வந்து காய்ச்சாத பால் தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம், காய்ச்சாமையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சர்க்கரை வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். kadalpaasiக்கு வந்து சர்க்கரை வந்து நிறையா தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பால் ஏற்கனவே காய்ச்சாத பால் தானே சேர்த்துருக்கோம். அதனால நல்லாவே வந்து ஒரு கொதி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரையும் கரைஞ்சிரும், பாலும் வந்து நல்லா நமக்கு காஞ்சி வந்துடும். பாருங்கள், நமக்கு பாலுமே வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ரவை வந்து கால் கப் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நிறைய ரவை சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் வந்து அரை கப் அளவுக்கு கூட வந்து சேர்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு kadalpaasi எதில் வந்து நீங்கள் செட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து அப்படியே வந்து இதை சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் நட்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம், அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இது அப்படியுமே ஒயிட்டாக வச்சு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எசன்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை வந்து நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து செட் ஆகிடும். சீக்கிரமாக செட் ஆகணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்குமே வந்து கூலிங்காக நல்லாயிருக்கும். இஃப்தார் டைமில் சீக்கிரமாகவும் நமக்கு ரெடி ஆகிடும். டக்குன்னு இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஒரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு வந்து ரவை kadalpaasi வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நீங்கள் விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு கவிழ்த்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து சுற்றியும் நாலா பக்கமும் வந்து நீங்கள் வந்து கத்தியால் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. கவிழ்த்து விட்டு ஒரு தட்டு தட்டினாலே சூப்பராக வந்து உங்களுக்கு kadalpaasi விழுந்துடும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல. டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டர்ட் கடல் பாசிலாம் செய்வோம்ல, அது எப்படி வந்து கெட்டியாக இருக்கும், அதே மாதிரி தான் வந்து இதுவும் இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த மாவு மாதிரி வந்து இருக்கும். ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வயிறுமே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இஃப்தார் டயத்தில் நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா இது வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டாலே ரொம்பவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால கேசரியோட ஃப்ளேவர் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இருக்கும். கேசரி வந்து நார்மலாக நெய் எண்ணெய்லாம் சேர்த்து வந்து செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடல் பாசியில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம பாலில் செய்வோம்ல, அந்த kadalpaasi மாதிரி இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இஃப்தாருக்கு கெஸ்ட்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது இஃப்தாருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாகவே வந்து ஸ்நாக்ஸாக கூட வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் kadalpaasi உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. வரப்போகிற சம்மரில் kadalpaasi அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதை நம்ம எப்போதும் ஒரே மாதிரி தண்ணியில் பாலில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான kadalpaasi ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ரவை kadalpaasiயை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த நோன்பு டயத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற டிஃப்ரெண்ட்டான ஈஸியான இஃப்தார் ரெசிபிலாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.